அனைவருக்கும் சமமான அந்தஸ்து உரிமை கிடைக்கணுங்கிறது உங்களோட நோக்கம். பாருங்க, ஒரு காதல் ஜோடி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ப்ரோக்ராம் வந்து லிட்டில் பீப்புள் அசோசியேஷன் என்றால ஒழுங்கு செய்யப்படும். அதாவது இலங்கையில் உயரம் குறைந்த மனிதர்கள், மிகிதி எனப்படுகிற உயரம் குறைந்த மனிதர்கள், அவர்கள் வந்து தங்களுக்கு மக்களிடையே ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்த வேண்டும், விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இலங்கையில் குறிப்பாக கொழும்புல வந்து இந்த மக்களுக்கு இவர்கள் தொடர்பான விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். இவர்களுக்கு எல்லா இடங்களிலும் அங்கீகாரம் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த மக்களுக்கு ஒரு நடனம் மூலமாகவும் விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து கங்காரம விகாரைக்கு சென்று அங்கே சாதுவிடம் ஆசீர்வாதம் வேண்டிக் கொண்டு அதனைத் தொடர்ந்து கோல்பீஸ் சென்று அங்கே ஒரு விழிப்புணர்வு நிகழ்வை நடாத்த இருக்கின்றார்கள். இது முற்றுமுழுதாக உயரம் குறைந்த மனிதர்கள் இலங்கையிலே இருக்கின்றார்கள். லிட்டில் பீப்புள் என்று சொல்லப்படுகின்ற மிகிதி எனப்படுகின்ற ஒரு குடும்பத்தினர். எனவே அவர்களுக்கான சங்கம் இருக்கின்றது. அவர்களூடாக இன்றைய நாளிலே முற்றுமுழுதாக மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒன்றை ஒழுங்கு செய்து நடாத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நான் இருப்பது வந்து பம்பலப்பிட்டி பிஓசி பேங்க் முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கையில் அதாவது குள்ளர்களுக்கான ஒரு சங்கம் காணப்படுகின்றது. எனவே அவர்கள் ஒரு நடைபவனி ஏற்பாடு செய்து இதன் மூலமாக இலங்கையில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த நடைபவனி வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக இன்றைய தினம் வந்து விகாரமகாதேவி பூங்காவில் வந்து இவர்களுடைய உரிமைகள், இவர்களுக்காக இருக்கக்கூடிய நாட்டுக்குரிய வளங்கள், அதே நேரத்தில் இவர்களுடைய பாதுகாப்பு குறித்தான ஒரு விழிப்புணர்வு பிரசாரத்தை மேற்கொண்டிருக்காங்க. இந்த நடைபவனி வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி பாடி மிக சந்தோஷமா இந்த நிகழ்வுல வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த காட்சி தான் வந்து நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. பார்க்கலாம். அதுக்கான நிதியெல்லாம் சேர்க்குறாங்க. அவங்களோட சங்கத்தை கொண்டு சேர்க்கறதுக்கு நிறைய பேருக்கு வந்து அவங்களோட கையேடுகளை கொடுக்குறாங்க. எனவே இப்படியானவர்களுக்கு நிதி கொடுக்கணும் அப்படின்றது நல்ல ஒரு விஷயம். ரைட். மற்றும் பல்வேறு பிரச்சனைகளை வந்து பேசி வெளி உலக கொண்டு வர்றதுக்கும் மற்றவர்களுக்கு புரிய வைக்கிறது தான் இதனுடைய பிரதான நோக்கமாக இருக்குது அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். எனவே இவர்கள் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு அதிகமாகவே 2 அடி தான் அதிகமான உயரத்தில் உள்ளவங்க இருக்கிறாங்க. ரைட், நல்ல ஒரு விஷயம் பாருங்க.